என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும், நாம் எந்த ராசியில் வேணாலும் பிறக்கலாம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னிரெண்டு ராசி லக்கணம் எதில் வேணாலும் பிறந்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. உங்கள் லக்கணத்திற்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நீங்கள் பாருங்கள். அந்த ஐந்தாம் இடம் தன்னுடைய அதிபதி யாருன்னு பாருங்க. இதுதான் அந்த ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் வச்சு தான் நம்ம இந்த குலதெய்வத்தை சொல்லுவோம். நம்முடைய நடைமுறையில் பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் ஒரு பெரிய அமைப்பை நம்ம பெறணும் அப்படின்ட்டா கண்டிப்பாக நம்முடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சிட்டா ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு தேவை. அந்த வகையை பெற வேண்டும்னாலே கண்டிப்பாக நாம் ஒவ்வொரு ராசி லக்கணத்துக்கும் ஐந்தாம் இடம்னு ஒன்று இருக்கும். அதுதான் பூர்வ புண்ணியம், அதுதான் தாத்தா பாட்டி, அதுதான் பூர்வ புண்ணியத்துடைய சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடத்தை நம்ம கடை கரெக்டாக எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பூர்வீக குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப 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 முக்கியம். சில பேருக்கு ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஐந்தாம் இடத்தை அதிபதியே நான் நீங்கள் நிறைய பாருங்களேன், இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடத்தை அதிபதியை நம்ம குலதெய்வம்னு சொல்கிறோம். இந்த ஐந்தாம் இடம்ங்கிற குலதெய்வத்தை ரொம்ப பேர் சாமியே கும்பிட்றதில்ல. நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் போங்க, உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை எத்தனை பேர் செய்வீங்க?
எவ்வளோ பேர் பண்ணுறீங்க? அதுதான் உங்களுடைய பொருளாதாரத்தை, வாழ்வாதாரத்தை ஒரு பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். சார், எனக்கு குலதெய்வமே தெரியலை சார். ரொம்ப பேருக்கு குலசாமியே தெரியலை. நான் குலதெய்வம் தெரியாத போது என்ன செய்யறது? குலதெய்வ வழிபாட்டை பண்ண சொல்றீங்களே, எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அப்பா காலங்கள்லேருந்து எல்லாருமே முருகனை கும்பிட்டுட்டு முருகனுக்கு மொட்டையை போட்டு போகிறோம். நிறைய பேர் நிறைய பேர் திருப்பதி வெங்கடாசலபதியை சாமியாக நினச்சி கும்பிட்றோம். முனியையா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், எங்களுடைய வயக்காட்டுக்கு பக்கத்தில் முனியையா கோயில் வச்சுருக்காங்க, அதை தான் கும்பிட்றோம். நாங்கள் குலசாமி கோயிலுக்கு போனதில்லை, குலசாமியை பார்த்ததில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் நிறைய பேர்ட்டிருந்து வருது. அப்போ இவங்களுக்கு குலசாமி தெரியலை. இதை நம்ம வந்து ஒரு பூர்வீகத்தை சொன்னோம்னா பூர்வீகத்தை மாறி இருக்காங்க. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் பெயர்ந்து வந்திருக்காங்க. ஒரு ஒரு ரெண்டு மாவட்டத்தை விட்டு நான்கு மாவட்டம் தள்ளி வந்திருக்காங்க பிழைப்புக்காக. அதுக்கப்புறம் இங்கேயே தனக்கான வாழ்வாதாரத்தை தேடிட்டு இங்கேயே வீடு வாசல்லாம் கட்டிட்டு இங்கேயே தங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொந்த பூர்வீகத்துக்கு போகலை, குலதெய்வத்தை பார்க்கலை, பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சொந்த ஊருக்கு போக முடியலை. அவர்கள் எல்லாம் பக்கத்தில் இஷ்ட தெய்வமாக வணங்கிய முனியப்பனையோ ஏதோ ஒரு பெரிய ஆலயங்களுக்கு, முருகன் கோவில் திருச்செந்தூரோ திருப்பதியோ, இதுதான் குலசாமின்னு அப்பா கூட்டிகிட்டு போகிறாரு, தாத்தா கூட்டிகிட்டு போகிறாரு, அப்படியே வம்சாவளிகள் கும்பிட்டுட்டு இருக்கு. அப்போ குலதெய்வங்கிறது என்ன, எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடுது. இதனால நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியலை. சரிங்கய்யா, இந்த குலதெய்வம் தெரியாதவங்க நாங்கள் என்ன பண்ணணும், எப்படி குலசாமி வழிபாடு பண்ணுறது, அல்ல குலதெய்வம் தெரியலை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் நம்ம எல்லார்ட்டையும் இருக்கும். இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், குலதெய்வம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம், எப்படி அதை மாற்றலாம்? இதுக்கு ஒரு வழியும் இருக்கு. குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு குளத்துல போய் ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து, இதை நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன், சில வீடியோக்களில் கூட நமக்கு இந்த வார்த்தைகள் வந்திருக்கலாம், பேசியிருப்பேன் கண்டிப்பாக. அந்த ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு சிகப்பு துணியில் வச்சு முடிஞ்சு சாமி படத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு, நம்ம சாமி கும்பிட்ற ரூமில் வச்சுக்கோங்க, அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்முடைய குலதெய்வம் எங்கே இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம குலதெய்வமே நீ எங்கே இருந்தாலும் வரணும் தான் கிழக்கு மாமா முங்கி கம்மாயில் குளத்துலேயே ஒரு கைப்பிடி மண் எடுத்து சூரிய பகவானை கும்பிட்டு வர்றோம். சூரிய பகவான் தான் நம்முடைய மூதாதையர்கிட்ட போய் சேர்க்கிறவர். சூரிய பகவான் தான் நம்முடைய கோரிக்கையை எங்கே நினச்சி சொல்கிறோமோ அங்கே கொண்டு சேர்த்துருவார். அப்போ அங்கே போய் அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது எங்கிருந்தாலும் அந்த குலதெய்வம் நம்மை நோக்கி, நம் இல்லத்தை நோக்கி வந்துடும். நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிடும். அது யார் மூலமாவது நமக்கு அது தெரிஞ்சிடும். அதற்கப்புறம் அந்த குலதெய்வ வழிபாட்டை பரிபூர்ணமாக நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் குலதெய்வ குற்றமோ குலதெய்வ சாபமோ இருக்காது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். பொன் பொருளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு, இதற்கான காரணத்தை எல்லாம் தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது குலதெய்வம் தான். அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக பண்ணிக்கணும். இப்படி பண்ணும்போதும் நம்மளுடைய பொருளாதாரம், வீட்டுடைய வளர்ச்சி, குடும்பத்துடைய எழுச்சி எந்த வகையிலும் பாதிக்கப்படாது. இந்த குலதெய்வ வழிபாடு என்பது எதற்காக, ஏன்? நம் தாத்தா காலத்தில், நம்ம அப்பாவுடைய அப்பா காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது சில தவறுகள் இருந்தால் கூட அது மாறிடும். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்துடும். இது பொருளாதார ஏற்றத்திற்கு மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்தினுடைய எழுச்சிக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வ வழிபாடு என்பது எந்த அளவுக்கு நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கும் அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடுமையான கஷ்டங்கள் எல்லாத்தையுமே குறைச்சிடும். கண்டிப்பாக இது எல்லாமே குறையும். பொருளாதாரத்தில் எழுச்சி, வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி, நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய பாக்கியம் எல்லாத்தையுமே இந்த குலதெய்வம் செய்யும். சிறப்பாக இல்லை, அந்த குலதெய்வம் ரொம்ப ஒரு எழுச்சியாக இல்லை, ஒரு வளர்ச்சியாக இருக்கிற மாதிரி இல்லை, ஒரு சின்ன கல் இருக்குது, அதை வச்சு தான் எங்கள் தாத்தா காலத்தில் கும்பிட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் அதை என்ன செய்யலாம், எப்படி கும்பிடலாம் இந்த தெய்வத்தை? நம்ம நீங்கள் நம்ம வந்து ஒரு குலதெய்வத்துக்கு ஒரு வீடு இருக்கலாம். நம்ம சொல்லுவாங்க இல்லையா, கோன் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும். இது நம்ம எல்லாருமே அறிந்த விஷயங்கள் தான். அப்போ இந்த விஷயத்தை அது கொண்டு வரும். இப்போ இதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கு? நாம் சிறந்த இடத்திற்கு போவதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கு? இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஒரு இடத்துல பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்ட்டா அந்த இடம் ஒரு சிறப்பாக இருக்கணும்ட்டா நம்முடைய குலதெய்வம் நம்மை விட உயர்ந்த இடத்துல இருக்கணும். அந்த குலதெய்வம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்முடைய மூதாதையர்கள், நம்ம அப்பா, நம்ம தாத்தா, நம்ம பாட்டையா, நம்முடைய வம்சாவளிகளே போய் நின்று வணங்கியிருக்கு. அந்த இடத்துல போய் நம்ம வணங்குகிற போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், ஒரு நல்ல நட்பு வட்டாரம் கிடைக்கும், நல்லவருடைய அன்பு கிடைக்கும், அத்தனை முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த மகிழ்ச்சியும் எழுச்சியும் கிடைக்கணும்னா குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக யாரும் மறக்கவும் கூடாது, விட்டுறவும் கூடாது. இந்த குலதெய்வ வழிபாட்டுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு கூட நீங்கள் கேட்கலாம். அந்த குலதெய்வம் கோயிலில் விடாமல் போய் கும்பிட்றாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. சாமி கோயிலை விடாமல் இது வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போய் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும், இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. ஒரு நண்பர், ஆனால் அவர் சாமி கும்பிட மாட்டார். மனைவி குடும்பங்கள்லாம் கும்பிடுவாங்க, ஆனால் வீட்டில் விளக்கேற்ற மாட்டாங்க. அந்த இறைப்பணியில் அவ்வளோ ஒரு சிறப்பான எண்ணங்கள் அவங்களுக்கு இல்லை. அப்போ அவங்க என்ன செய், கடவுள் மீது தாத்தா காலங்களில் இதுதான் குலசாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு விசேஷம் வைக்கிற ஒரு பத்திரிக்கை வச்சுட்டு மனைவி மக்கள்லாம் கும்பிடுவாங்க. இவர் சாமி கும்பிட மாட்டார், இவருக்கு சாமி நம்பிக்கை இல்லை. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய மனைவி ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இவங்களுடைய சித்தப்பா பசங்க நல்லா சாமி கும்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க, பொருளாதாரத்துலேயும் நல்லா இருக்காங்க. அப்போ நாம் ஏன் இப்படி இருக்கோம், அவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா, இவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து பார்க்க வந்திருக்காங்க. மனைவி வந்திருக்காங்க, அப்புறம் வந்திருக்காரு. பார்க்குறோம். அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, உங்கள்கிட்ட வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, தெய்வத்தை நம்ப மாட்டீங்க, குலதெய்வ வழிபாடு கூட நீங்கள் சரியாக பண்ணுறது இல்லை, அதனால உங்களுக்கு தெய்வத்தினுடைய பலம் இல்லை, அதனால் பொருளாதாரத்தில் பெரிய இழப்புகள், அதுலேருந்து உங்களால் வெளிவர முடியலை அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், நீங்கள் தெய்வத்தை கும்பிட சொல்கிறீங்க, சாமியை கும்பிட சொல்கிறீங்க, எல்லாம் விதி தானே, இது இப்படி நடக்கும், சாமி கும்பிட்றதுனால எனக்கு என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் வந்துட போகுதா அப்படின்லாம் அவர் கேட்குறாரு. அப்போ நான் அந்த அம்மா அவங்க மனைவி வந்திருக்காங்க. இப்போ நான் ஒரு சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் காலையில் சாமி வச்சு விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் விளக்கே ஏற்றின இல்லைங்கிறீங்க, அங்கே சாமி படம் வச்சு விளக்கேற்றுங்க. நாற்பத்தி எட்டு நாள் நான் சொல்கிற மாதிரி இந்த வழிபாடு பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த வீடு, அந்த இடம் விற்பனையாகும். நீங்கள் நினைக்கிறத விட கூடுதலாக பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு விற்பனையாகும். உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் சாமியை நம்புவீங்களான்னு கேட்டேன் அவர்கிட்ட. சொன்னார், அப்படி மட்டும் நடந்துட்டால் நான் சாமி இருக்குன்னு நம்புகிறேன், பட்டை அடிச்சுக்கிறேன், விபூதி பூசிக்கிறேன், கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து சொல்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டு நாள் நம்ம சொன்னதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த இடம் வித்துருச்சு. அந்த பொருளாதார சிக்கலிருந்து அவர் வெளியே வந்துட்டார். ஒரு பெரிய ஆச்சரியம் இருந்தது. அந்த விளக்கே ஏற்றாத வீட்டில் விளக்கேற்றுறாங்க, அந்த ஆஃபீஸில் விளக்கேற்றுறாங்க, தன்னுடைய வேண்டுதலை சொல்கிறாங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறுது, பிரச்சனை இருந்து வெளியே வந்துடுறாங்க. திரும்ப என்னை பார்க்க வந்தபோது நெற்றி நிறைய விபூதி பூசி குங்குமம் வச்சுட்டு வந்தார். நான் கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, ஆனால் நம்புகிறேன். இத்தனை ஆண்டுகள் போராட்டத்தை இந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் முடிச்சு வச்சதுக்காக உங்களுக்கு நன்றி. ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஏதோ ஒரு சக்தி எனக்கு உந்துதலை தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ இதை நம்ம எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு, நமக்கு மேலே ஒரு இறை சக்தி இருக்கு. அந்த இறை சக்தி தான் நம்மளை வழி நடத்துதுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை தான் நம்மளை வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்குங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம் எதையாவது நோக்கி பயணிச்சு தானே ஆகணும். அந்த பயணம் நம்முடைய முன்னோர்களை நோக்கி, நம் முன்னோர்கள் வணங்கிய தெய்வத்தை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். அந்த பயணம்தான் நமக்கு ஒரு வெற்றி பயணமாக இருக்கிறது. பொருளாதாரத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி ஒரு உந்துதலை தருகிறது, வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை தருகிறது. நான் சொன்ன மாதிரி இந்த குலதெய்வ வழிபாடுகளை யாரெல்லாம் கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ணணும்னு விரும்புகிறீங்க, கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். அதில் ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு நீங்கள் எந்த ராசியாக இருங்க, எந்த லக்கணமாக இருங்க, வழிபாட்டின் மீது நம்பிக்கை வைங்க. உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க தாத்தா, உங்க பாட்டன், அந்த வம்சாவளியுடைய மரபுல தான் நம்ம வர்றோம். அந்த மரபை நோக்கி நாம் எப்போது பயணிக்கிறோமோ அப்போது ஜெயிச்சிட்டோம். அந்த மரபை கடந்து எப்போது செல்கிறோமோ அப்போ தோல்விகள் வந்தால் நமக்கு பிரயோஜனம் இருக்காது. நம்ம சொல்லுவோம், ஒரு ஜாதகத்தை எடுத்தால் நான் பலமுறை சொல்வது அதுதான். ஒன்று விதியை பார், அல்லது மதியை பார், அதுவும் இல்லைன்னா கதியை பார். விதி சரியில்லைன்னா நம்மளை பார்த்து ஒருத்தர் சொல்லுவான், விதியத்த பயலுக்கு வாயப்பாரும்பான். விதினா என்ன? லக்கணம். நமது லக்கணம் கெட்டு போச்சுன்னா என்ன சொல்றான்? விதியத்த பயலுக்கு வாயப்பார். நம்ம ஜாதகத்துல சந்திரன் கெட்டு போயிட்டார், மதி. அந்த மதியத்த பயலை பேசக்கூடாதுன்னு சொல்றான். எந்த இடத்துல என்ன பேசணும்னு அவனுக்கு தெரியல. அப்ப எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியாத மதியத்த பயலை பேசக்கூடாதுன்னு சொல்லு. இதுதான் அங்கே மதியாக வேலை செய்கிறோம். இப்ப ரெண்டுமே கெட்டு போச்சு. என்னுடைய கதிதான் என்ன? அதான் சூரியன். சூரிய பகவான் நன்றாக இருந்தால் கூட நம் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல இடத்தை தீர்மானம் பண்ணி கொடுத்துருவார். அந்த இடத்துல சூரியனும் கெட்டு போயிட்டா எந்த ஃப்ரெண்ட்ஸு, நட்புகள், உறவுகள் சுற்றி இருக்கிற ஏன் யாரோட உதவி நமக்கு இல்லாமல் போயிடும். அப்போ எந்த கதியும் இல்லை. அப்போ ஒருத்தர் சொல்லுவான், நம்மளை ஈஸியாக பார்த்து சொல்லிடுவாங்க, கதியத்த பயலுக்கு வாயப்பாரு. இதெல்லாம் பழக்க தோஷத்துல கிராமங்கள்ல பேசக்கூடிய வழக்கு மொழி. ஆனால் இந்த வார்த்தைக்கும் ஜோதிடத்திற்கும் எவ்வளவு பெரிய சம்பந்தம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய விஷயம் இங்கே உள்வாங்கப்பட்டிருக்கு, எவ்வளவு பெரிய விஷயத்தை நம்ம இங்கே எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு. இத்தனை விஷயங்கள் நம் ஜோதிடத்துக்குள்ள இருக்கு. விதி மதி கெட்டுவிட்டால் வாழ்க்கையில எந்த சுவாரஸ்யமும் இல்லை. அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நகர்த்துவதற்குரிய வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கல. போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, கடினமான வாழ்க்கை, கடந்து போறதுக்கு நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதான் நான் சொல்றேன், எப்போதுமே இந்த மூன்று விஷயங்களும் கெட்டு போயிருந்தாலும் நீங்க உங்க ஜாதகத்துல குலதெய்வம் நன்றாக இருக்கிறதா, ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிறதா, ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிறதா, ஜெயிச்சிட முடியும். குலதெய்வத்தினுடைய அனுசரணையும் பாக்கியஸ்தானமும் பலமாக இருந்தால் நம்ம சரியில்லை என்ன, நம்ம அப்பா நல்லா இருந்தால் வீடு வாசல் இடம் பொருளாக சேர்த்து வச்சுட்டு போயிடுவார்ல. நம்ம தாத்தா நல்லா புண்ணியத்தை பண்ணியிருந்தா நமக்கு அதன் மூலமாக நம்ம எங்கேயே இருந்தால் நமக்கு ஒருத்தர் சம்பாரிச்சு கொடுப்பான்ல.
அந்த பலமான இடங்கள் பலமாக இருக்கிறதா? அல்லது அந்த இடங்கள் பலமாக இல்லாவிட்டாலும் அந்த இடங்களை பலப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்யலாம்? அதுதான் குலதெய்வ வழிபாடு. நாம் அந்த குலதெய்வ வழிபாட்டை செய்து கொள்கிற போது, இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பலம் பெறுகிற போது வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட முடியும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய எழுச்சி அடைய முடியும். நாம் நினைக்கக்கூடிய விஷயத்தை அடைஞ்சிட முடியும். அந்த பாக்கியமும் அந்த லட்சியமும் நமக்கு கிடைக்கும். அந்த விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. எவ்வளவோ பேர் லைஃப்பில் நம்மளோட பேசலாம், வரலாம், போகலாம், இருக்கலாம். நமக்குன்னு ஒரு பொருளாதாரம், நமக்குன்னு ஒரு குழந்தைங்க, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தால் மட்டும்தானே இந்த உலகம் மதிக்கும். இந்த சமூகம் சரியாக இல்லாவிட்டால் நம்மை பயன்படுத்தி கொள்ளுமே தவிர நம்மை வளர்த்து விடாது. நாம் நம்மை வளர்த்து விட வேண்டும் என்றால் நாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நாம் வளர முடியும். அதற்குத்தான் இந்த ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் நமது ஜாதகத்தில் பலமாக இருந்தால் வளர்ந்து விடுவோம், வளர்ச்சி அடைவோம். அப்போ அந்த வளர்ந்து விடுவோம், வளர்ச்சி அடைவோம். அந்த வளர்ந்து விடுவதற்கான வாய்ப்பு அங்கே சரியாக இருக்கா? இருந்தால் வளர்ந்துருவோம், இல்லைன்னா முடியாதுல்ல. அப்போ வளர்வதற்குரிய வாய்ப்பையும் வளர்ச்சி அடை அடைவதற்குரிய வாய்ப்பையும் சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, எந்த ஊரில் வேணாலும் இருங்க, எப்போது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ, எப்போது உங்களால் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடிகிறதோ அந்த கோவிலில் போய் இரண்டு மரக்கன்றுகளை நடுங்கள். அந்த இரண்டு மரக்கன்றுகள் பலமாக வளர்ந்து துளிர்விட்டு வளர்ந்த பிறகு உங்கள் வாழ்க்கையும் வளரும், உங்கள் பொருளாதாரம் வளரும், உங்கள் குழந்தைகள் வளர்ச்சி அடைவாங்க. இதையெல்லாம் அந்த குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் செழிப்பாக வளர்ந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். பார்ப்பதற்கு சாதாரண விஷயமாகவும் ரொம்ப சிம்பிளாக நம்ம பேசுகிற மாதிரி நமக்கு தோணும். என்ன இருந்தாலும் எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தோணும். நீங்கள் பண்ணி பாருங்க, அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரியும். பொருளாதாரத்தில் நம்ம மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கணும்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னா கண்டிப்பாக மரங்கள் நடணும். பிரபஞ்சத்துக்கு நீ ஏதாவது செய்தால் அந்த பிரபஞ்சம் உனக்கு திரும்ப செய்யும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னா சுயநலம் எல்லாருக்கும் இருக்கணும், பொதுநலம் கொஞ்சமாவது இருக்கணும். பொதுநலமே இல்லாத மனிதனை இந்த உலகம் பாராட்டுவதில்லை. இந்த உலகத்தில் அதற்கான ஒரு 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 மதிப்பீடு கிடைக்காது.
ஏதாவது ஒரு வகையில் பொது சேவை இருக்கணும். இந்த பூமியில் ஜனனம் எடுத்ததுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டு போகணும். அது மக்களை சென்றடையணும். அது மக்களுக்கு யாருக்காவது ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்பத்தான் நாம் பிறந்ததுக்கு, நாம் இந்த பூமியில் ஜனனம் எடுத்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆக பொருளாதாரத்தில் நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலில் மரக்கன்றுகள் நடுங்க. முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை சரியாக பண்ணிக்கோங்க. உங்களால் முடிந்தால் பசித்தவங்களுக்கு உணவு கொடுங்க. சும்மா ஒரு பெரிய பெரிய கோயில்களில் கொண்டு போய் உண்டியலில் போடுற பணம் கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் பசிச்சவங்களுக்கு ரெண்டு பேர் நாலு பேர் எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உணவு கொடுக்கிற போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், நிச்சயமாக அது கிடைக்கும். இப்போ சாப்பாடு கொடுக்க வழாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இறைவன் அவர்களுக்கு உணவு கொடுத்தா இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில் பேசிட்டேன். இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க, இது உங்களுக்கு ஒரு பலனுள்ள விஷயமா இருக்கும். இந்த குலதெய்வம் வர வைக்கிறது எப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். குலதெய்வம் உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலும் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அதுக்கான வழிபாட்டு முறை உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.